ஐபோன் பதினாறு சீரிஸ் போன்கள் அறிமுகம் செய்த ஆப்பிள் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. உலக சந்தையில் கணிசமான பங்கை ஐபோன் தனக்கென கொண்டுள்ளது. ஆப்பிள் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் முதன் முதலாக ஐபோன் மாடலை அறிமுகம் செய்தது. மொபைல் போன்களின் உலகில் தனக்கென தனி சந்தையை உருவாக்கி வைத்துள்ள ஆப்பிள் நிறுவனம் தங்களது தனித்துவமான தயாரிப்புகளை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறது. ஆப்பிள் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் முதன் முதலாக ஐபோன் மாடலை அறிமுகம் செய்தது. ஸ்மார்ட்போன் வணிகம் சார்ந்து உலக சந்தையில் சுமார் பதினைந்து சதவீத பங்கை ஐபோன் கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் புதிய மாடல் ஐபோன்களை ஆப்பிள் நிறுவனம் அறிமுகம் செய்து வருகிறது. அந்த வகையில் நடப்பு ஆண்டில் ஐபோன் பதினாறு சீரிஸ் போன்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. ஸ்மார்ட்போன் வணிகம் சார்ந்து உலக சந்தையில் கணிசமான பங்கை ஐபோன் தனக்கென கொண்டுள்ளது. இந்த முறை ஏஐ அம்சங்கள், கேமரா கண்ட்ரோல் பட்டன் போன்றவை இதில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டைப் போலவே புதிய தலைமுறை ஐபோன்களில் ஐபோன் பதினாறு, ஐபோன் பதினாறு பிளஸ், ஐபோன் பதினாறு ப்ரோ மற்றும் ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் ஆகிய நான்கு மாடல்கள் உள்ளன. ஐபோன் பதினாறு, ஐபோன் பதினாறு பிளஸ் சிறப்பு அம்சங்கள். ஆறு புள்ளி ஒன்று இன்ச் திரை அளவு கொண்டுள்ளது ஐபோன் பதினாறு. ஆறு புள்ளி ஏழு இன்ச் திரை அளவு கொண்டுள்ளது ஐபோன் பதினாறு பிளஸ். ஏ பதினெட்டு பிராசஸர் இதில் இடம்பெற்றுள்ளது. ஐஓஎஸ் பதினெட்டு இயங்குதளம். நாற்பத்தெட்டு மெகாபிக்சல் கொண்டுள்ளது பிரதான கேமரா. பன்னிரண்டு மெகாபிக்சல் கொண்ட அல்ட்ரா வைட் கேமராவும் பின்பக்கம் இடம்பெற்றுள்ளது. பன்னிரண்டு மெகா பிக்சல் கொண்டுள்ளது முன்பக்க camera. Type C charging port. iPhone பதினாறு பன்னிரண்டு எட்டு ஜிபி ரூபாய் எழுபத்தொன்பது தொள்ளாயிரம். ஐபோன் பதினாறு பிளஸ் பன்னிரண்டு எட்டு ஜிபி ரூபாய் எண்பத்தொன்பது தொள்ளாயிரம். பயனர்கள் சில டாஸ்குகளை எளிதில் மேற்கொள்ளும் வகையில் ஆக்ஷன் பட்டன் இதில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல கேமரா கண்ட்ரோல் பட்டனும் இதில் இடம்பெற்றுள்ளது. ஐபோன் பதினாறு ப்ரோ, ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் சிறப்பு அம்சங்கள். ஏ பதினெட்டு ப்ரோ சிப். ஆறு புள்ளி மூன்று இன்ச் திரை அளவு கொண்டுள்ளது ஐபோன் பதினாறு ப்ரோ. ஆறு புள்ளி ஒன்பது இன்ச் திரை அளவு கொண்டுள்ளது ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ். நாற்பத்தெட்டு மெகா பிக்சல் பிரதான கேமரா. நாற்பத்தெட்டு மெகா பிக்சல் கொண்ட அல்ட்ரா வைட் கேமரா பின்பக்கம் இடம்பெற்றுள்ளது. பன்னிரண்டு மெகா பிக்சல் கொண்டுள்ளது முன்பக்க கேமரா.
Camera control button pro model போன்களிலும் இடம்பெற்றுள்ளது. ஐபோன் பதினாறு புரோ போனின் ஆரம்ப விலை ரூபாய் ஒன்று பத்தொன்பது தொள்ளாயிரம். ஐபோன் பதினாறு புரோ மேக்ஸ் போனின் ஆரம்ப விலை ரூபாய் ஒன்று நாற்பத்தி நான்கு தொள்ளாயிரம். வரும் பதிமூன்றாம் தேதி முதல் புதிய ஐபோன் பதினாறு வரிசை போன்களை முன்பதிவு செய்யலாம். இருபதாம் தேதி முதல் பயனர்கள் பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.